முருக பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் கந்தசஷ்டியினுடைய மூன்றாவது நாளில் இருந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி நான் எப்பவுமே சொல்ற ஒன்று முருகன் நமக்கு எப்போதுமே துணையாக இருப்பார் அவருடைய நாமம் நம்மை எப்போதும் காப்பாற்றும் இதை ரொம்ப அழகா நமக்கு சொல்றாங்க அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேலன வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் அப்படிங்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் முருகா என்கின்ற நாமத்தை சொல்ல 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 நமக்கு பயம் அப்படிங்கிறது போயிடும் ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும் இது எல்லாருக்குமே பொதுவானது குறிப்பா இந்த சஷ்டி காலத்துல இதையே சொல்றேன் அப்படின்னா நிறைய பேர் சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய கமெண்ட்ஸ்ல கூட சொல்றீங்க கடுமையான விரதம் ஆரம்பிச்சிட்டோமா ஏன்னா பிரச்சனைகள் கடுமையானது அதனால இருக்கக்கூடிய விரதமும் கடுமையாக ஆரம்பிச்சிட்டோம் ரொம்ப சோர்வா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க கவலையே படாதீங்க மூணாவது நாள்